ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்டுள்ள கனமழை வெள்ளத்தால் 300க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். வடக்கு ஆப்கானிஸ்தானில் உள்ள பக்லான், படக்‌ஷான், கோர் மற்றும் ஹெரட் ஆகிய மாகாணங்களில் கனமழையால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. நூற்றுக்கணக்கான வீடுகளை வெள்ளம் அடித்துச் சென்றதால் ஏராளமான பொதுமக்கள் மாயமாகினர். தாலிபான் ராணுவம் ஹெலிகாப்டர்கள் மூலம் மீட்புப் பணியில் ஈடுபட்டுள்ளனர். ஆயிரக்கணக்கானோர் வீடுகளை இழந்துள்ளதால் அவர்களுக்கு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு தேவையான உதவிகளை உணவு, குடிநீர் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை தாலிபான் அரசும் ஐநாவின் உலக உணவு நிறுவனமும் செய்து வருகின்றன. இதுவரை இந்த வெள்ளத்தில் 300க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாகவும் 1000க்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்துள்ளதாகவும் ஐநா உணவு அமைப்பு தெரிவித்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.